Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு டேஸ்டியான பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தியை பார்த்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் வேர்க்கடலையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு அரை கப் வெல்லத்தை சேர்த்து நம்ம வறுத்த வச்ச வேர்க்கடலையும் சேர்த்து கூடவே 3 ஏலக்காவை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பூரிக்கெல்லாம் உருட்டி எடுக்கிற மாதிரி சின்ன சின்ன உருண்டையாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு ஒரு உருண்டையை வச்சு ஒரு சொட்டு எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி நம்ம பூரி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண பூரணத்தை 3 டீஸ்பூன் சேர்த்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ ஓரங்களில் நம்ம மோமோஸ் மடிக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. இந்த மாதிரி சுற்றிரும் கவர் பண்ணதும் இது நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா உருண்டையாக உருட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஒரு இட்லி தட்டில் காட்டன் துணியை விரித்து நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லா உருண்டையும் சேர்த்ததும் சைடில் இருக்க துணியை இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி கொழுக்கட்டை செய்யாமல் இந்த மாதிரி கோதுமை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கோதுமை வெல்லம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.